Hi friends, welcome back to Kishore Madhi vlogs. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா கேழ்வரகு கூழும் கருவாட்டு குழம்பும் தான். கேழ்வரகு கூழுக்கு ஏகப்பட்ட சைட் டிஷ் இருந்தாலும் கருவாட்டு குழம்பு அடிப்பொழி காம்பினேஷன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் கேழ்வரகு வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாவு கரைசல் எட்டு மணி நேரம் புளிக்க வைங்க. நல்லா மாவு புளிச்சாதாங்க கூழ் நல்லா டேஸ்ட்டாக ஆகும். இப்போ ஒரு சட்டியில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கூழ் செய்கிறதுக்கு புழுங்கல் அரிசியை விட பச்சரிசியில் செஞ்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்து கழுவி களைஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ தண்ணி கொச்சிருச்சு. இந்த அரிசியை அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கூழ் செய்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தாங்க அரிசியை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த மாவு நல்லாவே புளிச்சு இருக்குது. நல்லா இது மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த பச்சை அரிசி குழைய வெந்திருக்குங்க. அரிசி கூழு செய்கிறதுக்கு அரிசி நல்லாவே வெந்திருக்கணும். பாதி வெந்து பாதி வேகாமலும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் கூழு நல்லா இருக்காதுங்க. நல்லா குழைய வெந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச மாவை அது கூட சேர்த்துக்குவோம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கை விடாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டாச்சு. கூழ் வெந்துருச்சு. நம்ம கூழ் வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு தண்ணியில் கை வச்சு கூழ் மேலே வச்சோன்னா கூழ் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ கூழை இறக்கியாச்சு. வாங்க இதுக்கு சூப்பரான காம்பினேஷன் ஒரு கருவாட்டு குழம்பு செஞ்சிடலாம். இதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற காய்களை ஒரு சட்டியில் வெட்டி எடுத்துக்கோங்க. நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். இது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்ச தூளுங்க, சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா தொலி எடுத்து நசுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் புளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை அப்படியே தூக்கி கேஸில் பற்ற வச்சு வச்சுருங்க. இந்த குழம்பு அந்த காலத்தில் பாட்டிமாருங்களாம் இப்படி தாங்க செய்வாங்க. நம்ம என்ன தான் தாளித்து எண்ணெயில் தாளித்து செஞ்சாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க கருவாட்டு குழம்பு. இது மாதிரி கொதிக்க வச்சு குழம்பு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வாசனைக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் கிழிச்ச கருவாடு தாங்க எடுத்திருக்கேன். இந்த கருவாடை நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். மேலே பாருங்கள், அது மேலே இருந்த ஒயிட் எல்லாம் எடுத்துடுங்க. அது எல்லாம் இருந்தால் ஸ்மெல் அடிக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம இந்த கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்தாலே போதுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சிடுச்சு பாருங்கள், குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை
இதை எண்ணெய், கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி போட்டு தாளித்து ஊற்றினா சூப்பரான டேஸ்ட்டில் கருவாட்டு குழம்பு ரெடிங்க. பாருங்கள், நான் ஒரு பேனில் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி நம்ம கொதிக்க வச்ச கருவாட்டு குழம்புல இதை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் கருவாட்டு குழம்பு ரெடி. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கூழையும் கருவாட்டு குழம்பையும் சேர்ந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட லைட்டாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ருசியோ ருசி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kishore Madhi vlogs-ஐ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை தொட்டுருங்க. பாய்.